வக்கனையா வாக்கப்பட எங்க ஆத்தா ஊரூரா இடம் பார்த்தா. குளத்துப்பாளையத்துல கேட்டாங்க, அங்க கோயில் குளம் எதுவும் இல்ல, நல்லது கெட்டதுக்கு புள்ள எங்க போவான்னு அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. வாயத்தரா நெல்லுப்பட்டியில கேட்டப்ப சொல்லு சுத்தம் இல்லன்னு அங்கேயும் வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. இந்த இப்படி அங்க இங்க ஆயிரம் இடத்துல மாப்பிள்ளைய பார்த்தாங்க. கடைசியில இந்த ஊரு புடிச்சு போய் இந்த ஆளு என்ற தலையில கட்டி வச்சு போட்டாங்க. ஊரு நல்லா இருந்து என்ன பிரயோசனம், வீட்டுக்காரன் நல்லா இல்லையே.
ஐயோ,
கேரகம் பிடிச்சவனே, உங்க அப்புறம் சனத்தோட ராசம் பேசிக்கிட்டு வருதாக்கு
என்ன ஆண்டி நீங்க குழந்தை பசியில எழுதிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்களா?
நீ ஒண்ணு சொல்லி அழுதா சம குறையும்னு சொல்லுவாங்க. நான் என்ற குறைய யாருக்கிட்ட சொல்றது?
அதான் நான் வந்துட்டேன்ல, என்கிட்ட சொல்லுங்க.
என்ன தமிழ் சொல்றது? கல்யாணத்தன்னைக்கு என்ற தம்பி இந்த கறவை மாடுகளை சீக்கிரமா கொடுத்தான். நான் இன்னைக்கு ஒரு வாய் சோறு உட்கார்ந்து உங்குறேன்னா அதுக்கு இந்த கறவை மாடுகள் உண்ணியந்தே. நீயே சொல்ல, கறக்கிறது கறவை மாடா இருந்தாலும் ஒட்ட கறந்தா ரத்தம் தானே மணி வரும்.
அது சரி,
ஏன் கணக்கு வீட்டுக்கு வந்த விருந்தாளிய வாசல்லே உட்கார வச்சு ஒப்பாரி பாடிட்டு இருக்கியே, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு வாய் காப்பி தண்ணி வச்சு குடுக்கலாம்ல? அது எங்களுக்கு தெரியாதாக்கு, நீ ஒன்றரை வழி பாரு வந்துட்டாருங்க. ஏனமணி, நீ யார் வீட்டுக்கு வந்திருக்கிற?
உங்க வீட்டுக்கு தான் வச்சீங்களே.
என் வீட்டுக்கா?
கணக்கு
என்ன வாரங்க நிப்பா? என்ன
கணக்கு, ஊருக்கு ஒரு கூத்தியா உன்ற வீட்டுக்காரன் வச்சிருக்கான்னு பாரி ஊருக்காரன் சொன்னால, அத ஒருத்தியா இவ இருக்க போற.
ஆமா.
உன் தாலியே இறுக்கி பிடிச்சுக்க. உனக்கு ஒருத்திக்கு இவ்வளவு பெரிய தாலி எதுக்குன்னு ஆளுக்கு பாதியா அத்து கொடுத்துட போறா.
அடியே, அந்த ஆளு மூஞ்சி முழுக்க பவுடர் ஆத்திக்கிட்டு பால் ஊத்த போகும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏடா கூடமா எவ்வளவு இழுத்துக்கிட்டு வருவான்னு.
ஐயோ, உங்களுக்கு என்ன ஆச்சு ஆண்டி?
ஏதாவது ஆகிறதுக்குள்ள ஓடி போயிரு.
ஐயோ, ஒண்ணுமே புரியல ஆண்டி.
ஆடி ஓடி அடாடாடாடாடாடாடா. வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலா கத்தார முள்ளு கொத்தோட கச்சுதான். இந்த சிலுக்கு ஜிப்ப ஆட்டமெல்லாம் அழுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு அள்ளி திங்கிறானுங்களே அவனுகிட்ட வச்சுக்கோ. இந்த கோயம்புத்தூர்காரிகிட்ட வச்ச கொண்டே இருந்து கூறு போட்டு வேண்டி உங்ககிட்ட எனக்கு ரெடி பேச்சு. வாடா இங்க. யோ என்ற அழகு சுந்தர புருஷா, வாயா வெளியில. விளைஞ்ச முண்டிக்கு விலாசம் கொடுத்து வர சொல்லிட்டு உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? வாயா வெளியில. நான் சொல்றது காதுல கேக்குதா?
ஆ, நீ பாகிஸ்தான் பார்டர்ல நிக்கிற, சொல்றது கேட்க மாட்டேங்குது. நல்லா கேக்குது சொல்றியே.
யோ, யார் யாவா, எந்த ஒரு ராணின்னு கேக்குறேன். இனிமே ஒன்றை கூட ஒத்த நிமிஷம் கூட வாழ மாட்டேன். நான் இப்பவே எங்க அப்பா தாத்தா வீட்டுக்கு போறேன்.
ஒய், ஒன்ற கூட நான் இருந்தாலும் சரி, என்ற கூட நீ இருந்தாலும் சரி, பொட்டி படுக்கைய தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க. ஒப்பனும் ஆத்தாளு மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்பந்தம் முடியுது.
ஐயா,
யாரு மணி நீ திடீர்னு என்ற வீட்டுல வந்து குண்டு போட்டிருக்க?
என்ன அங்கிள், உள்ள ஏதோ மூணு கண்ணுன்னு பேசிட்டு இருந்தீங்க?
ஆடாது ஒண்ணு இல்ல மணி. அவங்க அப்பனு கொண்ட கண்ணு, அவங்க ஆத்தாளு கொண்ட கண்ணு, மொத்தமா சேர்த்தா மூணு கண்ணு. ஒன்ன பாருனா என்ன பாப்பாங்க, என்ன பாருனா ஒன்ன பாப்பாங்க. யார் நீ?
நான் இந்த ஊருக்கு புதுசு.
அதான் பார்த்தாலே தெரியுது, இந்த ஊர் பன்னாட நாய்களுக்கு ஒழுங்கா புடவை கட்டவே தெரியாது. அப்புறம் எங்க ஒன்ன மாதிரி குழா மாட்டிக்கிறது. ஆமா, கதை கதை எழுது வந்தியா?
ஆமா, அதுக்கு தான் ஆண்டி பார்க்க வந்தேன்.
அவன் கொஞ்சம் நோண்டி விட்டுருப்பாள.
என்னால உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம். I'm so sorry.
ஆட English இப்படி கடக்கு புடுக்குன்னு இங்கிலீஷ் பேசுன அப்படியே குறுக்காலே மறுக்காலே சேர்த்து விட்டு மாதிரி தமிழை விட்டா தான் நமக்கு கொஞ்சம் புரியும். You want any help?
ஆ, ஒரு சின்ன வீடு வேணும்.
சின்ன வீடு வச்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில பெரிய மனுஷனாவே நினைக்கிறாங்க. எனக்கு கூட டேஸ்டா தான் இருக்கு. உள்ள சோ மெனி ப்ராப்ளம். ஆ, நீ என்ன பண்ற, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தை பாக்குறேன்.
குழந்தையா?
நீங்க நினைக்க மாதிரி ஸ்மால் குழந்தை இல்ல, பிக் குழந்தை, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
ஆ ஆ, இப்ப அவர் எங்க இருப்பாரு?
இப்படியே சோத்து கை பக்கம் போறீங்கன்னா ஒரு பாட்டு சத்தம் வரும். அந்த பாட்டை புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம்.
ஓ, பாட்டு.
அவன் பாடுறதா பாட்டு. டேய், சோழி குப்புற விழுந்தது என்ன சர்வதேச பிரச்சனையா? மூளை குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன்.
கவுண்டர, பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
நாலே முக்கால்.
நாய்க்கு நாலு காலு, அது என்ன முக்காலு? இதுல எங்கேயோ குழப்பம் இருக்கே. கவுண்டர, மனசு கொஞ்சம் தடப்படுத்தீங்க.
உன் மூஞ்சியை பார்த்தே ஒண்ணும் ஆகல, அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது?
அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் தற்சமயம் ஒன்பதாம் இடத்துக்கு போறான்.
எவன் எங்க போனா எனக்கு என்னடா?
இப்ப அந்த எட்டாவது இடம் காலியா இருக்கு.
இருக்காதே, பட்டா போட்டிருப்பானுங்களே.
அந்த காலியான இடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்லை தர்றதுக்குன்னே சனி வர்றான்.
ஏக்கா ஏக்கோ,
வந்துட்டானே. வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த நாய்க்கு எதுவும் போடாம அடிச்சு துரத்துடி.
ஆறு வந்திருக்கிறா தம்பி மாயாவி.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
அழுவாதுரா கண்ணு. யாருங்க என்ற தம்பி வந்திருக்கிறா, வந்து பாருங்க. சீக்கிரம் வாங்கண்ணா.
ஏய், நீ சொன்னபடி சனி வந்துருச்சு.
சனி மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல கவுண்டர, ராகுவே சேர்த்துல கூட்டு வருது.
ராகு என்ன கேதுவும் கூட வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே பின்வழியா போயிரு.
சரிங்க.
டேய் கண்ணு மாயாவி, ஏன்டா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
அப்பன் செத்த துக்கம் தாங்க முடியலக்கா, அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய ஐநா சபை மெம்பரு, உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு. அதனால ரெஸ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு. ஏண்டா நீ ஏன் ஒரு கருநாயி, ஒரு காவலுக்கு ஒரு சொறி நாயா?
மச்சான், நாக்கு அடக்கி வச்சு பேசுங்க. என்ன எது வேணாலும் சொல்லுங்க, இந்த டைசன்ங்கிற பரமசிவத்தை பத்தி பேசாதீங்க.
அடங்கொக்க மக்க, அதுல டைசன்ங்கிற பரமசிவம்.
அது ஒரு பெரிய சோக கதை மச்சான்.
உன் உடம்புக்கெல்லாம் சோகமே வரப்படாத.
வந்துருச்சே.
சரி சொல்லு.
எங்க பரம்பரையில யார் செத்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குருவோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா சாகல. நாய் தான் எங்க அப்பா, எங்க அப்பா தான் நாய்.
அப்பா
அடக்கி போடி பொட்டநாய எட்டி உதச்சு.
எங்க அப்பனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
அவன் நான் என்ன பண்ண போறேன்? மனுஷன் நிழல் பட்டா தன்னால செத்து போயிடறான்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ற தம்பிய ஒரு வாய் சோறு உங்க போக சொல்றீங்க?
இவன் ஒரு வாய்க்கு ஒன்பது கிலோ திம்பானாடி, அரிசிக்கு நான் எங்க போவேன்? ஏண்டா மாப்பிள்ளை நாயி, இங்க எதுக்குடா வந்த?
கவலையெல்லாம் மறந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆஹா, இது பெரிய ஜப்பானு சிட்டி, ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவா சுத்தி பார்க்க வந்தியாக்கும். ஏண்டா முப்பத்தஞ்சு மீட்டர் நீ பார்த்தது இல்ல? அப்படி திரும்ப அதான் வடக்க, இப்படி திரும்ப இதான் மேக்க, அப்படி திரும்ப அதான் தெக்க, அப்படி திரும்ப அதான் கிழக்கு, அப்படி.
வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எட்டி வச்சுட்டீங்களா?
மகாலட்சுமி கேவலப்படுத்தாத.
தம்பி என்ன சொல்ற?
அப்பா சாகும்போது சொத்தை உனக்கு எனக்கு சரிபாதி எழுதி வச்சுட்டாரு. நான் ஒண்டி கெட்ட என்ன செய்ய போறேன்? சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா
என்ன சொத்து பத்துங்கிறான். இந்த பண்ணாட நாய்க்கு பத்து நாளைக்கு சோத்தை போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும்.
டேய் கண்ணா, அப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒரு வாரத்தை சோத்துட்டு ஓடி போறியா?
ராசா நீ வாகண்ணே.
அதான் நடக்காதுடி, நீ மட்டும் உள்ள போ. இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளியில ஒரே தட்டுல சோத்த போட்டு வை.
நீ வாகண்ணே. வா ராசா.
எங்க போறீங்க?
நானா
ஒன்னதான். பின்ன உங்க அப்பனையா கேட்டா?
கோயிலுக்கு சாமி கும்பிட.
தாலி கட்ட வரியா?
அப்புறமா கட்டிக்கலாம்.
சரி, சினிமா போலாம் வரியா?
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம்.
ஓ ஓ ஓ
எங்க அப்பனுக்கு காது கேட்காது, இனிமே சத்தம் போட்டே பேசு.
அப்ப வசதியா போச்சு.
என்னங்க இங்க நின்னா அந்தியூர் பஸ் வருங்களா?
இங்க நின்னாலும் வரும், பத்து அடி தள்ளி நின்னாலும் வரும். போ.
என்ன
இவன் வேற வெறுப்பேத்துறான்.
என்னங்க அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருக்குங்களா?
இருக்குமே, ரெண்டு லைட்டு, ரெண்டு கண்ணாடி, மழை பெஞ்சா தொடச்சு விடுறதுக்கு ரெண்டு குச்சி. போவியா?
அதை கேட்கலங்க, அந்தியூர் பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது பஸ்
தெரியாதியா?
என்னங்க அந்த அந்தியூர் பஸ்?
இனிமே நான் பஸ்ஸுக்கு நீங்க வந்து நின்ன என்ன செருப்பால் அடி.
உங்க கூட பேசணும் புரியலங்க, நான் அம்மனி கிட்டே கேட்டுக்கிறேன்.
போ.
என்ன குழந்தை?
அட ஒண்ணும் இல்லைங்க, நான் அம்மனி கிட்டே கேட்டுக்கிறேன். அந்தியூர் பஸ் இங்க வருமாங்க?
இப்ப வந்துரும் குழந்தை.
குழந்தை நீ வா, நம்ம எது வந்தாலும் தனியா பேசிக்கலாம்.
அந்த அந்தியூர் பஸ் அம்மனி கிட்டே கேட்க கூட மாட்டேங்கிறீங்க.
இப்ப கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்தியூர் பஸ்ஸுங்க.
அண்ணா அதுக்குன்னா ஏழு மணிக்கு ஒண்ணு இருக்குன்னா, ஏழரைக்கு ஒண்ணு இருக்கு, எட்டுக்கு ஒண்ணு இருக்கு, எட்டரைக்கு ஒண்ணு இருக்கு. நீங்க எதுல போகணும்னு சொல்லுங்க, உங்களை நான் பார்த்து ஏத்தி விட்டு போறேன்.
இல்ல நான் போலங்க, வைத்தியர் பொண்ணு மல்லி இருக்குல்லங்க.
ஆமாண்ணா.
அதானுங்க வருது, அது கூட்டு போறதா நான் வந்தேன்.
அண்ணா அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க வண்டியிலே இருங்கண்ணா, பஸ் இங்கே வந்து நிக்கிறேன்.
சரிங்க. இல்லைங்க என்னங்க மல்லி வந்திருக்குங்களா?
வந்திருக்குது நாலு மூட்டை.
அது இல்லைங்க, வைத்தியர் பொண்ணு மல்லிங்க.
இந்தா ஏன் நிக்கிறீங்க வந்து?
ஆறுது வைத்தியர் வீட்டு பொண்ணு மல்லியா?
ஆமாங்க.
எப்படியா தான் இருக்கிற?
நல்லா இருக்கேன்.
ஆமா, கொப்பனூருக்கு எடுத்து போட்டு வளர்த்துறான். நாளுக்கு ஒரு மூலமா வளர்ந்துகிட்டே போற. பார்த்தாத்தோ.
மல்லி இங்க வா.
எதுக்கு குழந்தை கால் மணி எடுத்த?
அதெல்லாம் உனக்கு தெரியாது மல்லி, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியத்தா சொல்லும். இந்த மூணு துப்பு துப்பு. ஐயா அப்படி இல்ல மல்லி, சாங்கியத்துக்கு துப்புவியா?
ஐயோ போதுமா?
இப்போ வா போலாம்.
எங்க போறீங்க?
நானா
ஒன்னதான். பின்ன உங்க அப்பனையா கேட்டா?
கோயிலுக்கு சாமி கும்பிட.
தாலி கட்ட வரியா?
அப்புறமா கட்டிக்கலாம்.
சரி, சினிமா போலாம் வரியா?
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம்.
ஓ ஓ ஓ.
எங்க அப்பனுக்கு காது கேட்காது, இனிமே சத்தம் போட்டே பேசு.
அப்ப வசதியா போச்சு.
என்னங்க இங்க நின்னா அந்தியூர் பஸ் வருங்களா?
இங்க நின்னாலும் வரும், பத்து அடி தள்ளி நின்னாலும் வரும். போ.
என்ன
இவன் வேற வெறுப்பேத்துறான்.
என்னங்க அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருக்குங்களா?
இருக்குமே, ரெண்டு லைட்டு, ரெண்டு கண்ணாடி, மழை பெஞ்சா தொடச்சு விடுறதுக்கு ரெண்டு குச்சி. போவியா?
அதை கேட்கலங்க, அந்தியூர் பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது பஸ்?
தெரியாதியா?
என்னங்க அந்த அந்தியூர் பஸ்?
இனிமே நான் பஸ்ஸுக்கு நீங்க வந்து நின்ன என்ன செருப்பால் அடி.
உங்க கூட பேசணும் புரியலங்க, நான் அம்மனி கிட்டே கேட்டுக்கிறேன்.
போ.
என்ன குழந்தை?
ஆனா ஒண்ணும் இல்லைங்க, நான் அம்மனி கிட்டே கேட்டுக்கிறேன். அந்தியூர் பஸ் இங்க வருமாங்க?
இப்ப வந்துரும் குழந்தை.
குழந்தை நீ வா, நம்ம எது வந்தா தனியா பேசிக்கலாம்.
அந்த அந்தியூர் பஸ் அம்மனி கிட்டே கேட்க விட மாட்டேங்கிறீங்க.
இப்ப கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்தியூர் பஸ்ஸுங்க.
அண்ணா அதுக்குன்னா ஏழு மணிக்கு ஒண்ணு இருக்குன்னா, ஏழரைக்கு ஒண்ணு இருக்கு, எட்டுக்கு ஒண்ணு இருக்கு, எட்டரைக்கு ஒண்ணு இருக்கு. நீங்க எதுல போகணும்னு சொல்லுங்க, உங்களை நான் பார்த்து ஏத்தி விட்டு போறேன்.
இல்ல நான் போலங்க, வைத்தியர் பொண்ணு மல்லி இருக்குல்லங்க.
ஆமாண்ணா.
அதானுங்க வருது, அது கூட பொறுத்தா நான் வந்தேன்.
அண்ணா அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க வண்டியிலே இருங்க, பஸ் இங்கே வந்து நிக்கிறேன்.
சரிங்க. இல்லைங்க என்னங்க மல்லி வந்திருக்குங்களா?
வந்திருக்குது நாலு மூட்டை.
அது இல்லைங்க, வைத்தியர் பொண்ணு மல்லிங்க.
இந்தா ஏன் நிக்கிறீங்க வந்து?
ஆறுது வைத்தியர் வீட்டு பொண்ணு மல்லியா?
ஆமாங்க.
எப்படியா தான் இருக்கிற?
நல்லா இருக்கேன்.
ஆமா, கொப்பனூருக்கு எடுத்து போட்டு வளர்த்துறான். நாளுக்கு ஒரு மூலமா வளர்ந்துகிட்டே போற. பார்த்தாத்தோ.
மல்லி இங்க வா.
எதுக்கு குழந்தை கால் மணி எடுத்த?
அதெல்லாம் உனக்கு தெரியாது மல்லி, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியத்தா சொல்லும். இந்த மூணு துப்பு துப்பு. ஐயா அப்படி இல்ல மல்லி, சாங்கியத்துக்கு துப்புவியா?
ஐயோ போதுமா?
இப்போ வா போலாம்.
வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நாக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, கொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இரு உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
அங்க என்னங்க நீங்க பைத்தியக்காரன மாதிரி தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கீங்க?
அந்த ஒண்ணுதான் பாக்கி. கொஞ்ச நாளைக்கு உங்களோட பழகி இருந்தா புடிச்சிட முடியும்.
அது சரி, நான் வந்தது என் பின்னாலேயே வந்திருக்கிறீங்க எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னா.
தம்பிக்கு உள்ளார புழுக்கமா இருக்குதாமா, அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு பாய போட சொல்லிச்சு.
அவன் புழுக்க உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன். அப்புறம் அவன் இங்க வந்தா காத்தங்காடுறது, அவன் ஆடினா தான்.
என்ற தம்பி திட்டாட்டி உங்களுக்கு தூக்கம் வராத.
ஒன்றரை தம்பி முடிஞ்சுதான் எந்த நேரம் பார்த்தாலும் இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்புறம் திட்டா ரெடி பண்றது.
மச்சான், வயசான காலத்துல சின்னமா தூங்கின மண் இல்லாம என்ன லொல்லு பண்ணிக்கிட்டு?
யாருக்கு வயசாச்சு? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். உக்கால கால்றா.
என்ன நீங்க இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு? தம்பி உங்க நல்லது சரி சரி விடுங்க.
என்ன நல்லது? இதுக்காக எதுக்காக?
கண்ணு நீ பார்த்து சாமி.
சரிக்கா.
வேட்டைக்காரன் எந்த நேரம் நாயை தலைமாட்டுல கட்டிட்டு தான் படுப்பான்.
ஃபாதரே குட் நைட்டு.
ஏன் குட் நைட் செல்லுல உங்க அப்பா குறைச்சிருவானாக்கும். ஏய், இது உங்க ஒப்பனா இருக்கலாம், ஆனா நாய் நாய் தான்.
என்ன மச்சான்?
பார்த்து படே, தூங்கும் போது மண்டை கடிச்சிட்டு போகுது.
இவனை இப்படியே விட்டு வச்சோம்னா தூக்கத்தையும் கெடுத்துருவான், ஊருக்குள்ள இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துருவான். துரத்துனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும். தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா அதான் வழி.
நாய் கடிச்சு வச்சிருச்சு.
நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்துக்கா, என் வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளா, என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு, கால் இடறி கப்புனு கீழே விழுந்துட்டேன். உளுந்த இடத்துல நல்லா மொசு மொசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு. என்ற வீட்டுக்காரி கைதான்னு கப்புன்னு அமைக்க புடிச்சனா, அப்புறம் தான் தெரிஞ்சுது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல, நாய் வேலை அமைக்க புடிச்சிட்டு இருக்க. சனியை புடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான்.
அட பைத்தியக்காரா, கடிச்ச நாய் என்னையே ஆச்சு?
விட்டுவனா துரத்தி புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன். நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது.
அடடாடாடா, தப்பு பண்ணிட்டிய பால்கார.
என்ன?
பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே.
ஐயோ, அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே. ஏன் வைத்தீர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும்?
ஒண்ணுமில்ல, அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துரும். கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க, கல்லடி பட்டே சாவிங்க.
ஐயோ,
எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க.
நான் சாக விட மாட்டேன் வைத்தீர. என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.